ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை பாராளுமன்ற தேர்தல் வருகின்றது, அதே போல பிரதேச சபை தேர்தல் வருகின்றது. இந்த தேர்தல் வந்துவிட்டால் அந்த தேர்தல் களத்திலே யாரெல்லாம் அபேட்சகர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் வெற்றி பெறுவதற்காக வீடு வீடாக பயணிக்கிறார்களா இல்லையா? ஒரு குழு, அதற்கென்றொரு குழு தயாராகி வீடு வீடாக போய் அவர்களுக்கு ஹேண்ட்பில்ஸ்களையும் நோட்டீஸ்களையும் கொடுக்கிறார்கள், அவர்களோடு பேசுகிறார்கள், தங்களுடைய கட்சியுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன என்பதை அவர்களுக்கு சொல்லுகின்றார்கள். இப்படியான ஒரு பிரச்சாரம் நடக்கின்றதா இல்லையா? இந்த பிரச்சாரம் எதற்காக? சுவர்க்கம் செல்வதற்காகவா? மஹ்ஷர் மைதானத்துடைய விசாரணையை இலகுபடுத்துவதற்காகவா? அல்லது சக்கராத்துடைய நேரத்திலே நம்முடைய மௌத்து இலகுவாக ஏற்பட வேண்டும் என்பதற்காகவா? எதற்காக இந்த பிரச்சாரம்? ஒருவரை பதவியிலே அமர்த்துவதற்காக. ஒரு குழு பதினைந்து பேர், இருபது பேர், முப்பது பேர் சேர்ந்து குழு குழுவாக வீடு வீடாக போய் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஒரு அதாவது அந்த தேர்தல் கால காலம் வந்து விட்டா ஒரு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாசத்துக்கு அந்த பிரச்சாரம் நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பிரச்சாரத்துடைய நோக்கம் ஒரே ஒரு நபரை அந்த இடத்திலே அந்த பதவியிலே அமர்த்துவதுதான் நோக்கம். அதற்காக இந்த அளவு முயற்சி செய்கின்றோம் என்று சொன்னால், இதே உதாரணத்தை மறுபக்கம் திருப்பி பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தீனை சொல்லுவதற்காக நாம் வீடு வீடாக போகிறோமா? குடும்பம் குடும்பமாக போகிறோமா? ஒரு திருமண நிகழ்ச்சி வந்து விட்டால் வலீமாவுக்கு சொல்வதற்கு லிஸ்ட் போடுகின்றோம். யார் யாருக்கு சொல்ல வேண்டும் எல்லாம் நாம் பட்டியல் போடுகின்றோம். அந்த பட்டியல் போட்டு அவர்கள் எல்லோரையும் அழைக்கின்றோம். அவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களை வலியுறுத்துகின்றோம். இப்படியெல்லாம் சொல்லி அந்த வலீமாவை நடத்தி முடிக்கின்றோம். ஆனா அல்லாஹ்வுடைய தீனை மக்களுக்கு சொல்வதற்காக நாம் இந்த அளவு முயற்சி செய்கின்றோமா? வீடு வீடாக போகின்றோமா? குடும்பங்களை சந்திக்கின்றோமா? அதாவது பெரியப்பாவுக்கு சுகையினம் பார்க்க போகிறோம், சாச்சாவுக்கு சுகையினம் பார்க்க போகிறோம், மாமிக்கு சுகையினம் பார்க்க போகிறோம். ஆனா அதே மாமிக்கு தீனை சொல்கிறோமா? தாவத்து செய்கிறோமா? அதே பெரியப்பாவுக்கு தாவத்து செய்கின்றோமா? நமக்கு தெரிந்த சத்தியத்தை சொல்லுகிறோமா? நோய் வந்தா மட்டும் பார்க்க போகிறோம். ஆனா அவர்கள் நரகம் போகக்கூடாது, சுவர்க்கம் போக வேண்டும், ஷிர்க்கை பற்றி அவர்களுக்கு சொல்ல வேண்டும், பிதுஅத்தை பற்றி அவர்களுக்கு சொல்ல வேண்டும், முயற்சி செய்கிறோமா? இந்த முயற்சி நம்மிடத்திலே நாம் அதாவது துனியாவுடைய விஷயத்திலே எந்த அளவுக்கு நாம் ஈடுபடுகின்றோமோ அதே அளவுக்கு மார்க்கத்தின் விஷயத்திலே நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னா மாஷா அல்லாஹ் இந்த ஊரில் இருக்கின்ற சகல பள்ளிவாசல்களும் குர்ஆன் சுன்னா அமைப்பில் உள்ள பள்ளிவாசலாக மாற்றி அமைக்கப்படுகின்ற ஒரு முயற்சியிலே நாம் கண்டிப்பாக ஈடுபட்டு முடியும். அதனால் சகோதரர்களே, இந்த தீன் என்பது இருக்கின்றதே, நாம் வெறுமனே சடங்குக்காக சம்பிரதாயத்துக்காக சம்பிரதாயத்துக்காக பின்பற்றுவதல்ல இந்த தீன். இந்த தீன் ஒரு அமானிதம். இந்த அமானிதத்தை நாம் கண் நிறைவேற்ற வேண்டுமாயிருந்தால், இந்த அமானிதத்தை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹ்விடத்திலே நாம் கணிக்கப்பட வேண்டுமாயிருந்தால், நமக்கு தெரிந்த சத்தியத்தை நாம் பிறருக்கு சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சொல்ல எடுத்த முயற்சியின் காரணமாகத்தான் இன்று நாடு பூராக இந்த சத்தியம் வளர்ந்திருக்கின்றது. ஆனால் இன்னும் வேகமாக வளருவதற்கு இடம் இருக்கின்றது. ஒவ்வொருவரும் இந்த பணியில் ஈடுபட வேண்டும். சகோதரர்களே, இந்த பணியை செய்வதற்கின்றதே, இது மார்க்கத்தை படித்த உலமாக்களுக்கு மட்டுமுள்ள பொறுப்பு என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லவில்லை. என்ன சொல்கின்றான் அல்லாஹு தாலா? என்ன சொல்கிறான்? அதாவது மூமீனான ஆண்கள், மூமீனான பெண்கள் என்று பொதுவாகத்தான் சொல்கிறான். அவர்கள் எல்லோருக்கும் உரிய கடமை என்று சொல்கின்றான். சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும் என்ற அந்த பொறுப்பை அல்லாஹ் எல்லோருக்கும் தான் சொல்கின்றான். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்திருந்த அவ்வளவு பேரையும் பார்த்து என்ன சொன்னார்கள்? லியுபல்லிகி ஷாஹிது மின்குமுல் காயிப, இங்கு வந்திருப்போர் இங்கு வராதவர்களுக்கு நான் சொன்ன செய்திகளை எத்தி வைக்க வேண்டும் என்று சொன்னார்களே. அங்கு வந்திருந்தவர்கள் எல்லோரும் உலமாக்களா? அது மட்டுமல்ல, அங்கு வந்திருந்தவர்களிலே ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்களும் இருந்தார்கள். மக்கா வெற்றிக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவரும் இருந்தார்கள். மக்கா வெற்றிக்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் இருந்தார்கள். அந்த ஹஜ்ஜு தொடங்குவதற்கு சில மாதங்களுக்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இருந்தார்கள். ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் பார்த்து சொன்னார்கள், யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் மார்க்கத்தில் தெரியுமோ அதை எடுத்து சொல்லுங்கள். தெரியாதவைகளை சொல்லி உழம்பாதீர்கள், தெரிந்தவைகளை சொல்லுங்கள். மார்க்கத்தில் எது உங்களுக்கு தெரியுமோ அதை நீங்கள் பிறருக்கு சொல்லுங்கள் என்றுதான் இங்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் நமக்கு எது தெரியுமோ அதை நாம் பிறருக்கு சொல்கின்ற பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கின்றது. ஆகவே நாம் இந்த தீன் மக்களுக்கு மத்தியிலே சென்றடைவதற்கு நாம் எடுக்கின்ற கடுமையான உழைப்பு, கடுமையான முயற்சி மிக மிக அவசியம் என்பதை கவனத்தில் கொண்டு சத்திய இஸ்லாத்தை இந்த பூமியிலே நிலைநாட்டுவதிலே ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். அல் குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடக்கவும் நன்மையான காரியங்கள் செய்யவும் ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த தீனை இந்த பூமியிலே நிலைநாட்டுவதிலே நாம் எல்லோரும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து நாம் மார்க்கத்தை எந்த அளவுக்கு பின்பற்றுகின்றோமோ அதே அளவுக்கு பிறருக்கு எத்தி வைக்கின்ற இந்த கடமையையும் நிறைவேற்றுவதிலே நாம் எல்லோரும் ஒருவருக்கொருவர் உதவியாக ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.